என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் உயிர்த்தெழுந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய இயேசு உயிர்த்தெழுந்தார். அவருடைய உயிர்த்தெழுதல் நமக்கு கானானை குறித்ததான ஒரு நம்பிக்கையையும் நிச்சயத்தையும் கொடுத்திருக்கிறது. தேவன் நல்லவர். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே நம்ம கடந்த இந்த லெந்து நாட்கள் முழுவதும் எகிப்திலிருந்து கானான் வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து வந்த இந்த அற்புதமான இந்த 48 ஸ்டேஷன்ஸையும் நம்ம சந்திக்க தேவன் கிருபை செய்தார். 48வது இடம்தான் கானானுக்குள் பிரவேசித்தாங்க. ஒருவேளை நேற்றே ஆயுப்பட்டினமே கானானுடைய துவக்கம் தான். ஆனால் தோல்வியோடு துவங்கினதினாலே நாம் அதிலே ஒரு சில பாடங்களை கற்றுக்கொண்டோம். இப்பொழுது கானானை சுதந்தரித்து கானானை அவர்கள் பிரித்து யார் யாருக்கு எந்தெந்த பட்டணத்தை கொடுக்கணும் என்பதை கொண்டு ஆண்டவர் மிக அழகாக அவர்களுக்கெல்லாம் அதை பிரித்து கொடுத்தார். ஆனால் நிறைய நேரம் கானானுக்குள்ள பிரவேசித்துட்டு கூட அவங்க அதை அகற்ற வேண்டிய நிறைய பேர் அகற்றாமல் இருந்தாங்க. அதனால் பின்னாட்களிலே சாலமோன் கண்ணியிலே சிக்கினான். பின்னாட்களில் நிறைய ஜனங்கள் கலப்படமானார்கள். அதை நாம் சரியாக வைக்க வேண்டும். கானான், இந்த கானான் என்று சொன்னால் தாழ்வான நிலம், அளவுகோல் என்று அர்த்தம். ஒருவேளை இது பூமிக்குரிய பெயராக இருந்தாலும் கானானை குறித்து நம்ம படிக்கும் போதெல்லாம் இது நித்திய வாழ்வுக்கான ஒரு அடையாளமாக நாம் கானானை சொல்லுகிறோம். எகிப்திலிருந்து கானான், இந்த உலக வாழ்க்கை நம்ம என்னைக்கு பாவ வாழ்க்கையிலிருந்து வெளியே வந்துட்டோமோ கானானை நோக்கி பயணிக்கிறோம். நம்ம எல்லாரும் நித்திய வாழ்வாகி அந்த கானானுக்காக தான் ஆயத்தப்படுகிறோம். அந்த நித்திய வாழ்வை அடையணும்னா எகிப்தை விட்டவங்க எல்லாரும் கானானுக்குள்ள போயிட்டாங்கன்னா இல்லை. எகிப்தை விட்டவங்கள பாருங்க, எல்லாரும் அநேகர் அந்த 2 ஆண்கள் யோசுவாவும் காலேப்பும் தவிர மற்றவங்க எல்லாரும் வனாந்திரத்துல மரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வனாந்திரத்துல பிறந்த ஆண்கள் தான் கானானுக்குள்ளாக பிரவேசிக்கிறார்கள். என்ன காரணம்னா, இவங்க நடுவுல நிறைய இடங்கள்ல தேவனை அவர்கள் விட்டார்கள், முறுமுறுத்தார்கள், பரீட்சை பார்த்தார்கள், அவிசுவாசம் கொண்டார்கள். இப்படி நிறைய காரியங்களை ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் நம்ம பார்க்க உதவி செய்தார். இந்த உலக வாழ்க்கையில் எப்படி வாழணும்னு கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள்ல ஆதியாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை காண்பிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 8வது வசனம். ஆதியாகமம் 17:8. நீ பரதேசியாய் தங்கி வருகிற கானான் தேசம் முழுவதையும் உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நித்திய சுதந்திரமாக கொடுத்து நான் அவர்களுக்கு தேவனாய் இருப்பேன் என்றார். நித்திய சுதந்திரம். இந்த கானான் நித்திய சுதந்திரம். பிரியமானவர்களே, நித்திய வாழ்வு இதுதான் நிரந்தரம். உலகம் நமக்கு நிரந்தரமானது அல்ல. கானான் தான் நமக்கு நித்திய சுதந்திரம்.
அப்போ அந்த கானானுக்காக தான் இந்த உலகத்துல நம்மளை நம்ம எவ்வளவு தூரம் தாழ்த்தி அர்ப்பணித்து எவ்வளவு தூரம் தேவனுக்காக வாழ்ந்து பரிசுத்தமாய் நம்மை காத்து கொண்டு ஓடுகிறோமோ கானானுக்குள்ளாக பிரவேசிக்க முடியும். பிரியமானவர்களே, இந்த கானானை குறித்த மூன்று முக்கியமான காரியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக ஆதியாகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நாம் பார்த்தோம் இல்லையா? நீ பரதேசியாய் தங்கி வருகிற கானான் முழுவதையும் உனக்கும் உன் பின்வரும் உன் சந்ததிக்கும் நித்திய சுதந்திரமாக கொடுத்து நான் அவர்களுக்கு தேவனாய் இருப்பேன் என்றார். கானான் தேவனின் வாக்குத்தத்தம். கானான் தேவனின் வாக்குத்தத்தம். நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்ம எல்லாருக்கும் கானான் ஒரு வாக்குத்தத்தம். எல்லாருக்கும் நித்திய வாழ்வு ஒரு வாக்குத்தத்தம். நமக்கு நித்திய ஜீவனை கொடுப்பேன் என்பதே அந்த வாக்குத்தத்தம் என்று வேதத்துல வாசிக்கிறோம். நமக்கு எல்லாருக்கும் அந்த நித்திய வாழ்வை தருவேன்னு கர்த்தர் வாக்கு பண்றார். அதனாலதான் யோவான் 3:16 ஒரு வாக்குத்தத்தம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நித்திய ஜீவனை, நித்திய வாழ்வை தருவதற்காக தான் தேவன் அவருடைய குமாரனை நமக்கு தந்தார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நித்திய வாழ்வு கானான் நமக்கு ஒரு வாக்கு தத்தம். அதனாலதான் ஆண்டவராக இயேசு இந்த உலகத்திற்கு அனுப்பி நமக்காக அவர் மரித்தார், நமக்காக உயிர்த்தார். இந்த உயிர்த்தெழுந்த நாளை தான் நம்ம இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இது நமக்கு கிடைத்த ஒரு பாக்கியம். முதலாவது இது ஒரு வாக்கு தத்தம். 105ஆம் சங்கீதம் 11வது வசனம், உங்கள் சுதந்திர பாகமான கானான் தேசத்தை உனக்கு தருவேன். சுதந்திர பாகமான கானான் தேசம். உங்களுக்கும் எனக்கும் கானான் சுதந்திரம். எதை வேணாலும் இழக்கலாம், கானானை இழந்துடாதீங்க. கானான் நமக்கு ஒரு சுதந்திரம். இதை இந்த வாக்குத்தத்தத்தை நம்ம எல்லாருக்கும் தருகிறார். பிரியமானவர்களே, இந்த மனுஷன் இந்த உலகத்துல வாழ்ற எல்லாருக்கும், ஐயா அவங்க இயேசுவையே ஏற்றுக்கொள்ளலே, அவங்களுக்கும் அந்த வாக்குத்தத்தம் இருக்கு. அவங்களுக்கு அந்த வாக்குத்தத்தம் இருக்கு. அவங்க ஆண்டவருக்கு விரோதமா இருக்காங்க, அவங்க ஆண்டவரை தூஷிக்கிறவங்க, அவங்க தேவனை நம்பல, அவங்களுக்கும் ஒரு வாக்குத்தத்தம் உண்டு. உனக்கும் அந்த கானான் உண்டு. வாக்குத்தத்தம் உண்டு. ஆனால் அதை அடைய வேண்டும் என்றால் அந்த பாதையிலே நாம் சென்றடைய வேண்டும், சென்றாக வேண்டும். பிரியமானவர்களே, இன்னொரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். இரண்டாவதாக யோவான் சுவிசேஷத்தின் 10ஆம் அதிகாரத்தின் 9வது வசனத்தை நான் படிக்கிறேன். இந்த கானானுக்குள்ள போனோம்னா முதல்ல கானான் தேவனின் வாக்குத்தத்தம்னு பார்த்தோம். ரெண்டாவது யோவான் 10ஆம் அதிகாரத்தின் 9ஆம் வசனத்துல, நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். ஆண்டவர் நானும் வாசல் என்று சொல்லவில்லை, நானே வாசல் என்று சொன்னார். இயேசுதான் வாசல். அதனாலதான் யோவான் 14:6 நம்ம வாசிக்கிறோம். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அப்ப கானானுக்கு போகணும்னா இயேசுதான் வாசல். கானான் தேவனின் வாக்குத்தத்தம். கானான் அதற்கு தேவனே வாசல். அப்படின்னா இயேசு இல்லாம நம்மளால கானானுக்குள்ள போக முடியாது. கானானுக்கு வாசலே இயேசு தான். இயேசுவாகிய வாசல் வழியாக தான் கானானுக்குள்ள பிரவேசிக்க முடியும். அதனால்தான் இந்த வாசல் இடுக்கம், ஒடுக்கம், வழி நெருக்கம், இதன் வழியாக தான் பிரவேசிச்சு ஆகணும். கானானுக்குள்ள ஈஸியா எகிப்து விட்டோன்னே போக முடிஞ்சுதா? யோசித்து பாருங்களேன். இத்தனை ஸ்டேஷன்ஸ்ல அவங்க சந்திச்ச சவால்கள் என்ன? இதையெல்லாம் கடந்து தான் கானானுக்குள்ள போகணும். திறந்து பெரிய வாசலா வா உள்ள அப்படின்றத தாண்டி வாக்குத்தத்தம் உண்டு. ஆனால் உள்ள வரணும்னா நீ இயேசுவாகிய வாசல் வழியாகத்தான் வந்தாக வேண்டும். பிரியமானவர்களே, அந்த வாசலை கண்டுபிடிச்சிட்டீங்களா? அந்த வாசல் தான் உயிர்த்து எழுந்து நானே வாசல் என்று சொன்ன இயேசு. மூன்றாவதாக கானானுக்கு கிரயம் செலுத்தியாக வேண்டும். என்னோட வேதத்தை திருப்பிக்கோங்க. மத்தேயு சுவிசேஷத்தின் 19ஆம் அதிகாரம் 24வது வசனம். மத்தேயு சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 24வது வசனம். ஒரு வாலிபனாகிய ஐஸ்வர்யவானாகிய ஒரு தலைவன் இயேசுவினிடத்துல வந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, வாலிபனுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நியாயப்பிரமாணத்தை கைக்கொள், நான் எல்லாத்தையும் சிறு வயதிலிருந்து கை கொள்றேன்னு சொல்றான். உடனே இயேசு சொல்றார், இன்னும் உன்னிடத்துல ஒரு குறை உண்டு, உனக்கு உண்டானவைகளை எல்லாம் விற்று தரித்திரனுக்கு கொடுத்துட்டு பின்னால வான்னு சொல்றார். அப்போ 19ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். மேலும் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஊசியின் காது என்று சொல்லும்போது இரண்டு அர்த்தங்கள். லிட்ரலா ஊசியின் காது அது சின்னதா இருக்கும், அதுக்குள்ள நுழைக்கிறது, அதுக்குள்ள ஒரு கயரை நுழைக்கிறது பெரிய கஷ்டமான காரியம். உங்களுக்கே தெரியும், நமக்கே தெரியும். அந்த அந்த சின்ன நூலை உள்ளே விடணும்னா கூட நம்ம எவ்வளோ தூரம் அதை கட் பண்ணி சில நேரம் வாயிலெல்லாம் வச்சு நம்ம உள்ளே விடுவோம்ல, ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா ஊசியின் காது சின்னது. அதே மாதிரி அந்த எருசலேமின் வாசல்ல ஒரு வாசல் ஊசியின் காதுன்னு சொல்லுவாங்க. அதாவது இதுக்குள்ள ஒட்டகம் நுழையணும்னா அது கஷ்டம். ஆனால் கொஞ்சம் குனிஞ்சி கொஞ்சம் தன்னை ஒடுக்கி உள்ள நுழைஞ்சி ஆகணும். அப்படின்னா சில கிரயங்கள் செலுத்தினாதான் அதுக்குள்ள பிரவேசிக்க முடியும். கானானுக்கு போகணும்னு நமக்கு எல்லாருக்கும் ஆசை இருக்கு. ஆனால் கிரயம் செலுத்தாமல் கானான் கிடைக்காது. கிரயம் செலுத்திட்டோமா? கிரயம் செலுத்தி நம்ம உள்ள வர்றோமா? என்ன கிரயம்? எதெல்லாம் இந்த கானானுக்குள் போவதற்கு என் வாழ்க்கையில் தடையோ அதை கானானுக்கு வெளியே விட்டுருவோம். எல்லாத்தையும் நிறுத்திடுவோம். எல்லாத்தையும் விட்டுட்டு கானானுக்குள்ள போவோம். கொஞ்சம் குனிய வேண்டிய இடத்துல குனிஞ்சு தான் ஆகணும். பணிய வேண்டிய இடத்துல பணிஞ்சு தான் ஆகணும். நம்மளை ஒடுக்க வேண்டிய இடத்துல ஒடுக்கி தான் ஆகணும். நான் இப்படி தான் நடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் யார் தெரியுமான்னு சொல்லிட்டு நெஞ்ச நிமித்தி நடந்தா வாசலுக்குள்ள பிரவேசிக்க முடியாது. எனவே எவ்வளோ பெரிய ஒட்டகம் அதுக்குள்ள நுழையணும்னா அது குனிஞ்சு தான் ஆகணும், பணிஞ்சு தான் ஆகணும். நம்ம வாழ்க்கையில சில குனிய வேண்டிய இடங்கள் இன்னும் இருக்கலாம். ஒருவேளை கடந்த 47 செய்திகளை கேட்டும் குனியாத இடங்கள் இருக்கலாம், பணியாத இடங்கள் இருக்கலாம், கிரயம் செலுத்தாத இடங்கள் இருக்கலாம். சில பழக்க வழக்கங்களை விட முடியலன்னு சொல்லிட்டு இன்னும் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கலாம். என்னைக்கு விட போகிறோம், என்னைக்கு அந்த கானானுக்குரிய அழைப்பு வரப்போகுது தெரியாது. ஆனால் இன்று அந்த கானானுக்குரிய அழைப்பு வந்தால் உயிர்த்தெழுந்த இயேசு எனக்கு கொடுக்கிற நம்பிக்கை என்ன தெரியுமா? நானே வாசல்னு சொல்லியிருக்கிறார். உயிர்த்தெழுந்ததுனால எனக்கு ஒரு நிச்சயத்தையும் நம்பிக்கையும் தந்திருக்கிறார். அந்த நம்பிக்கையை, அந்த நிச்சயத்தை கர்த்தர் இன்னைக்கு இந்த வார்த்தை கேட்கிற எல்லாருக்கும் தருவாராக. இயேசு உயிர்த்தெழுந்ததுனால தான் நித்தியத்துக்குரிய நம்பிக்கையை உங்களுக்கு எனக்கும் தந்திருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் உயிர்த்தெழுந்துட்டாரு. அவர் நமக்காக வாசஸ்தலங்களை ஆயத்தம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் திரும்ப வரப்போறாரு, நம்மளை அழைத்து கொண்டு செல்வார். நீங்கள் நான் ஆராதிக்கிறவர் மரித்தவர் அல்ல, உயிரோடு இருக்கிற தெய்வம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், இந்த கானானுக்குள் பிரவேசிப்போம். கானான் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம். கானானுக்கு வாசல் இயேசுவே. கானானுக்காக கிரயம் செலுத்துவோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய பெரிதான கிருபையினால இந்த நாள் வரைக்கும் தொடர்ந்து எகிப்திலிருந்து கானான் என்ற இந்த தலைப்பிலே நம்ம தொடர்ந்து 48 செய்திகளை கேட்க தேவன் கிருபை செய்தார். இந்த நாள் வரைக்கும் இதன் மூலமாய் நீங்கள் பெற்ற நன்மைகளை எங்களுக்கு கீழே காண்கிற வாட்ஸ்அப்பில் உங்களுடைய சாட்சிகளை வீடியோ மூலமாகவோ அல்லது ஒரு டெக்ஸ்டாகவோ நீங்கள் உங்கள் பெயர், உங்களுடைய ஃபோன் நம்பரோடு கூட எங்களுக்கு தெரியப்படுத்த உங்கள் அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். கீழே காண்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மாத்திரம் அது நீங்கள் ஒரு வீடியோவாக எடுத்து நீங்கள் அனுப்பலாம். எந்த விதத்திலே இந்த செய்திகள் 48 செய்திகளும் உங்கள் வாழ்க்கையில் பிரயோஜனமாக இருந்துச்சு. சில முடிவுகளை, தீர்மானங்களை நீங்கள் எடுத்திருக்கலாம். அல்லது ஒரு அதை டெக்ஸ்ட் வடிவத்தில் கூட எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம். இன்னும் நாங்கள் உற்சாகமாக இந்த ஊழியத்தை செய்ய உதவியாக இருக்கும். ஆண்டவருக்கு சித்தமானால், இது அநேகர் கேட்டுக்கொண்டதுனால இதை ஒரு புக்காகவும் நான் போடலாம்னு ஆசைப்படுறேன். ஆனாலும் கர்த்தர் சித்தமானால் நான் அதை செய்வேன். காரணம், ஏற்கனவே உவமைகளின் முத்துக்கள் என்ற புத்தகம் நிறைய பிரிண்டாக இருக்குது, நிறைய கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் நிறைய பேர் வாங்கலை, ஏன்னா படிக்கிற பழக்கம் குறைஞ்சதுனால. எனவே அந்த புக்கும் இந்த 46 உவமைகள் உள்ள புக்கும் வேணும்னா நீங்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்க. அதுக்குரிய கிரயத்தை செலுத்தி நீங்கள் வாங்கி கொள்ளுங்கள். இந்த புத்தகத்தையும் கர்த்தர் சித்தமானால் நாம் வெளியிட போகிறோம். கர்த்தர் தொடர்ந்து அவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நாளைக்கு உங்களோடு நான் வேறு ஒரு டாபிக்ல சந்திக்கிறேன். God bless you. ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த 48 செய்திகளை எகிப்திலிருந்து கானான் என்ற தலைப்பிலே கொடுக்க உதவி செய்தீர். எங்களோடு பேசினீர், நிறைய தீர்மானங்களை எடுக்க கிருபை தந்தீர். ஆண்டவரே, இந்த நாட்கள்ல வெற்றியோடு இந்த செய்திகளையெல்லாம் முடிக்க எங்களுக்கு உதவி செய்ததற்காக ஸ்தோத்திரம். நாங்களும் கானானுக்குள் எப்படியாகிலும் பிரவேசித்தரணும்னு எங்க கூட பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, நன்றி சொல்றோம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டு அநேகர் தொடப்பட்டிருக்கிறார்கள், நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து உம்முடைய நாம மகிமைக்கென்று உம்முடைய பிள்ளைகள் வாழவும் உமக்காக ஜீவிக்கவும் கிருபைத்தார். எல்லா கனமும் மகிமையும் துதியும் ஒருவருக்கே கொடுக்கிறோம். இந்த செய்தியெல்லாம் கொடுக்க உதவி செய்த எங்கள் தேவாதி தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God bless you. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். மிக முக்கியமான காரியத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒவ்வொரு நாளும் திங்களிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலையில் 5:30 மணி முதல் 6:30 மணி வரை, உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம கோவிட் நாட்களில் துவங்கின அதிகாலை ஜெபம் நம்ம மறுபடியுமாக, அதாவது கர்த்தர் கிருபையில் ஒவ்வொரு நாளும் 100க்கும் அதிகமானவர் கலந்து கொள்கிறாங்க. யூடியூப்பில் கிட்டத்தட்ட 300 பேருக்கு மேலே கலந்து கொள்கிறாங்க. கிரேஸ் டிவியிலையும் பார்க்குறாங்க. ஜூம் மூலமாக கலந்து கொள்வதற்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் ஜூம் ஐடி பாஸ்வேர்டை போட்டிருக்கோம். நீங்கள் அதை குறித்து கொள்ளுங்கள். நீங்களும் வந்து கலந்து கொள்ளுங்கள். நாளையிலேருந்து நம்ம வரப்போகிற 2026 எலெக்ஷனுக்காக அதிகமாக ஜெபம் பண்ண போகிறோம். நீங்கள் எல்லாரும் குடும்பமாக வந்து கலந்து கொள்ளுங்கள். காலைல உங்கள் சர்ச் ப்ரேயர் இல்லை உங்கள் சர்ச்சில் இப்படி ஜூம் மீட்டிங் இருந்தால் நீங்கள் அங்கே போகலாம். ஆனால் காலையில் நான் அப்படி எதுவும் போகிறதில்லை அப்படின்னா இன்னிலேருந்து ஒரு நல்ல தீர்மானம் எடுக்க போகிறோம். திங்கக்கிழமை காலையில் அலாம் வச்சு ஒரு 5 மணிக்கு எழுந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக முகத்தை கழுவிட்டு ஜெபிக்க உட்காருங்க. ஒரு மணி நேரம் தேவ சமூகத்தில் நல்லா பாடி ஆராதிச்சு நம்ம கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு தேசத்துக்காக ஜெபிக்க போகிறோம். உங்களுக்காகவும் ஜெபிக்க போகிறோம். எனவே இந்த ப்ரேயரை கலந்து கொள்ளுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இதை அனுப்புங்க. லிங்க் வேணும்னு சொன்னால் நீங்கள் எங்களோடு கூட தொடர்பு கொண்டால் நாங்கள் அந்த லிங்க் உங்களுக்கு அனுப்புகிறோம். டெய்லி காலைல அது ஒரே லிங்க்கில் தான் நடக்கும். எனவே நீங்கள் நாளையிலேருந்து உங்களுக்கு தெரிந்தவங்களை எல்லாத்தையும் அழைச்சிட்டு வாங்க. இந்த indrya muthu பார்க்குற உங்களை எல்லாரையும் கூட நான் அன்போடு கூட அழைக்கிறேன். இந்த ஜெபத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. நாம் இணைந்து தேசத்துக்காக ஜெபிப்போம். இந்த நாட்கள் ஜெபத்திற்காக தேவன் முன்குறித்திருக்கிற நாட்கள். நாம் முன்குறிக்கப்பட்டவர்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.